நான் தமிழ் திரையுலகில் நான் இன்னைக்கும் பார்த்து வியக்கிற விஷயம் இசையமைப்பாளர் தேவா அவர்களோட குடும்பத்தை பார்த்தான். ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும், அப்பா பையன் எப்படி இருக்கணும், அண்ணன் தம்பிங்க எப்படி இருக்கணும், அதுக்கு இன்னைக்கு நான் பார்த்து கேட்குற உதாரண குடும்பம் தேவாசரோட குடும்பம். திறமசாலிகளாக இருக்கலாம், மிகப்பெரிய திறமசாலிகளாக இருக்கலாம், ஆனால் நல்ல மனிதர்களா இந்த காலகட்டத்தில், இந்த கலிகாலத்தில் இன்னைக்கும் பாசத்தோடு குடும்ப குடும்ப உறவுகளெல்லாம் அரவணைச்சு வாழ்றவங்கள அன்னைக்கு அதிசயம், அபூர்வம். பழைய படம் அன்பு சகோதரர்கள், அப்புறம் அபூர்வ சகோதரர்கள்லாம் படம் வந்திருக்கு. அது ரெண்டுக்கும் உதாரணம் தேவா சகோதரர்கள். ஸ்ரீகாந்த் தேவா வந்து என்னுடைய பல படங்களுக்கு அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. சிவகாசி, திருவண்ணாமலை, பழனி நிறைய ஹிட்டு கொடுத்ததுக்கப்புறம் பார்ப்பேன் அவரை. அவர் உருவம் பெரிய உருவம், ஆனால் அவங்க அப்பா வந்தாருன்னா அந்த பாடி லாங்குவேஜ் அப்படியே மாறிடும். அந்த உருவத்தில் ஒரு ஒரு பணிவு வரும். அப்பாட்ட அதுன்னு பேச மாட்டார். அப்பா பேசிப்பாரு, இவர் தலைமுட்டும் ஆட்டுவார். எனக்கு ஒரு சின்ன வயசுல ஓகே, அப்பாவும் மியூசிக் டைரக்டரு, மகனும் இன்னைக்கு பெரிய மியூசிக் டைரக்டரு. ஆனால் அப்பா வரும்போது அவர் அங்கே குழந்தையாக பார்ப்பேன் நான். அப்பா பார்த்தா சபேஷ் முரளி அவர்கள் சேரன் சாரோட படங்களில் தவமாய் தவமிருந்து, பொக்கிஷம் எல்லாம் மியூசிக் டைரக்டர் ஆகி நல்ல புகழோட இருக்கார். எப்படி தேவா சார் மியூசிக் டைரக்டரோ அவங்களும் தனியாக மியூசிக் டைரக்டர் ஆகிட்டாங்க. அங்கேயே எனக்கு ஒரு வியப்பு தான். இப்போ என்னோட படங்களுக்கு ஸ்ரீகாந்த் சார் மியூசிக்கு, இந்த ரீ ரெக்கார்டிங்கில் மற்ற கம்போசர் வந்திருப்பாங்க, அதில் சபேஷ் முரளி அவங்களும் இருப்பாங்க. ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு ரெண்டு பேரும் சித்தப்பா, ஆனால் சித்தப்பாங்கிறதே காட்டிக்க மாட்டாங்க. அங்கே மியூசிக் இருக்கின்ற மரியாதையோ, ஒரு மியூசியருக்கு ஒரு மியூசிக் என்ன மரியாதை கொடுப்பாங்களோ, துள்ளி கூட நான் கூட பார்த்ததே இல்லை. அதுவும் பேச மாட்டாங்க. எனக்கு அங்கே என்ன வியப்புனா, தேவா சார் ஒரு பக்கம் மியூசிக் டைரக்டர் ஆகிட்டாரு, இவங்களும் மியூசிக் டைரக்டர் ஆகிட்டாங்க. பாடெல்லாம் பெரிய ஹிட்டு கொடுத்தாச்சு. ஆனால் திரும்ப அண்ணன் பையன் மியூசிக்கில் நம்ம வாசிக்கணுமா அப்படின்னு பல பேருக்கு அந்த மனம் வராது. நான் மியூசிக் டைரக்டர் ஆகிட்டேன், இதுக்கப்புறம் திருப்பி போய் நான் மியூசிக் நான் போகணுமா அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கும். ஒரு டைரக்டரு அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருப்பாங்க. அவங்க டைரக்டர் ஆகிட்டாங்கன்னா திருப்பி எந்த சூழ்நிலையும் திருப்பி டைரக்டர் வந்து நம்ம ஒர்க் பண்ணுற சூழ்நிலை வந்தால் வரமாட்டாங்க. அது ஒரு ஈகோ இடிக்கும். அந்த இடம் ஒரு நம்ம சாதாரண நினச்சிட முடியாது அந்த இடத்த. நான் என் படம் ரீ ரெக்கார்டிங் வாசிக்கும் போது எனக்கு நான் அந்த ஒரு வியப்போட பார்ப்பேன், எப்படி இவங்களால முடியுது. மற்றவங்கன்னா மிஸ்டர் ஆனதுக்கப்புறம் ஒன்லி நான் மியூசிக் டைரக்டர் தான், வேற படத்துக்கு வரமாட்டேன். அதுவும் மற்றவங்க போவாங்க, திருப்பி அண்ணன் படத்துக்கோ அண்ணன் பையன் படத்துக்கு வரலாம் இது இடிக்கும். அந்த ஒரு விஷயத்த நான் பார்த்து பார்த்து வியந்தேன். அவங்க ரீ ரெக்கார்டிங் நல்லா வச்சாங்க, அது இது அதெல்லாம் விஷயம் இல்லை. ஒரு உறவு, உறவுக்குள்ள ஒரு மரியாதை. அதே மாதிரி சபேஷ் சார் ஒரு சிலாவது கொஞ்சம் எதை கேட்டால் பதில் சொல்லிடுவார் வார்த்தையா. சபேஷ் சார்கிட்ட வந்து என்ன பேசணும், ஒரு தலையை சிரிச்சுப்பாரு, சைலண்டாக சிரிச்சுக்குவாரு. நான் பேசியே பார்த்ததில்லை. ஒரு ரெண்டு மாதத்துக்கு மட்டும் தான் சங்க விஷயமா அவர் நம்மளோட இல்லை, நான் நம்ம முரளிட்டு தான் நம்பர் கேட்டு அவர்கிட்ட பேசினேன், ஃபோனில் தான் பேசினேன். சொல்லுங்க சார், சொல்ல மாதிரி தான் வாய்ஸே வராது. ஓகே சார், சரி சார், சரி சார், நம்ம தான் பேசிட்டு இருப்போம். அவர் சைடில் சரி சார், ஓகே சார், இவ்வளோ தான் இருக்கும். தேவா தேவா சாருக்கு நம்ம யாருக்கும் ஆறுதல் சொல்ல முடியாத இழப்பு. ஏன்னா ஒரு அண்ணன் தம்பிங்கிறதே ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான். தம்பிகள் கல்யாணம் ஆகி அத்தனை குடும்பம் குடும்பம் ஆகிட்டா அது வெவ்வேறு வாழ்க்கை ஆகி போயிடுது. ஆனால் இவங்களுக்கு எல்லாருக்கும் கல்யாணம் ஆகி தனி குடும்பம் இருந்தால் கூட இவங்க வாழ்க்கை ஒன்று, குடும்பம் தனித்தனியாக இருந்துச்சு. ஆனால் தேவா சார் அந்த குடும்ப வாழ்க்கைங்கிறது ஒன்றாத்தான் இருந்துச்சு. சபேசரோட எங்களுக்கு உடம்பு சரியில்லாத எங்களுக்கு தெரியல. எங்களுக்கும் டக்குனு மரண செய்தி வரும்போது எங்களுக்கு அதிர்ச்சியாச்சு. அப்புறம் இந்த உடம்பு சரியில்லாமல் இருந்தாருங்கிற விஷயம் அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சது. யாருக்கும் ஒரு ஆண்டவன் தான் தேவாசாருக்கும் சபேஸ்வர குடும்பத்தாருக்கும் எல்லாருக்கும் ஒரு தைரியத்தையும் அந்த குடும்பத்துக்கு ஆண்டவன் பக்கத்துணையாகவும் இருக்கணும். சபேஸ்வரர் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் உள்ள இறைவனை வேண்டுகிறேன்.